காதலர் தினத்தை முன்னிட்டு நெல்லையில் உள்ள ஃபேன்சி ஸ்டோர்களில் தங்களின் மனம் கவர்ந்தவர்களுக்கு பரிசு பொருட்களை வாங்குவதற்காக காதலர்கள் குவிந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், காதலர் தினம் இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தற்போது நெல்லையில் காதலர் தின கொண்டாட்டம் எப்படி இருக்கு?
நிச்சயமா சரிதார். காதலர் பிப்ரவரி பதினாலாம் தேதி அன்று காதலர் தினம் என்பது கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. நேரடியாக தங்களுடைய காதலிக்காகவும் தங்களுடைய மனைவிகளுக்காகவும், என்றால் திருமணத்துக்கு முன்பாக காதலிப்பதும் திருமணத்துக்கு பிறகாக தனது தனது மனைவியை காதலிப்பதாகவும் உள்ளிட்ட பல்வேறு அந்த காதலின் அருமைகளை வெளிக்கொண்டு வரும் விதமாக பல்வேறு பரிசு பொருட்கள், சாக்லேட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை தங்களுடைய மனைவி மற்றும் காதலிகளுக்கு வாங்கி கொடுப்பது வழக்கமாக உள்ளது. அதன்படி இன்று பிப்ரவரி பதினாலாம் தேதி அன்று நெல்லை உள்ள பாளையங்கோட்டை உள்ள ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் இன்று காலையிலிருந்தே தங்களுக்கு தேவையான பொருட்களை மிக ஆர்வமாக வாங்கி கொண்டு வருகிறார்கள். மேலும் விதவிதமான பல்வேறு அவர்களுக்கான கிஃப்டாக கொடுப்பது, பரிசாக கொடுப்பதற்காக பல்வேறு பொருட்களும் தற்போது விற்பனைக்கு வந்துள்ளது. பூங்கொத்துகளை மிக அதிகமாக அவர்கள் பொதுமக்கள் தங்களுடைய வாங்கி செல்வதை நம்ம நேரடியாக பார்க்கிறோம். மேலும் பல்வேறு விதவிதமான வந்து பூக்கள் மற்றும் பல்வேறு விதவிதமான பொருட்களும் தற்போது விற்பனைக்கு என்பது வந்துள்ளது. ஏன்னால் எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு மெசேஜ் பாட்டில் என சொல்லக்கூடிய அந்த பாட்டில் அவர்களுடைய செய்திகளை தெரிவித்து போடக்கூடிய ஒரு பாட்டிலும் தற்போது புதிதாக வந்துள்ளது. காதல் என்பது நீங்கள் கண்டுபிடிக்கும் ஒன்றல்ல, உங்களை கண்டுபிடிக்கும் ஒன்றுதான் என்று காதல் தினத்தை சொல்வார்கள். அந்த அளவிற்கு காதல் என்பது ஒரு வலிமையை மிக்கதாக உள்ளது. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் காதல் நிச்சயமாக ஏதாவது ஒரு ஒரு வழியில் இருக்கும். காதலி காதலிக்கு திருமணம் செய்து கொள்ள இருக்கலாம். திருமணம் செய்து தங்களுடைய துணையாக காதலியை, அதனால் காதல் இல்லாமல் ஒருவரும் வாழ்ந்துவிட முடியாது. அத்தகைய மிக புனிதமான காதலையொட்டி இந்த காதலர் தினம் என்பது கொண்டாடப்பட்டு வருகிறது. எத்தனையோ பிரச்சனைகளும் இடர்பாடுகளும் சந்திக்கும் அந்த காதலின் வெற்றி அடைந்து இன்றைக்கு திருமணம் என்னும் புத்த பந்தகத்தை உற்சாகமாக நடைபெற்றுக் கொண்டு ஏராளமான அடிப்படையில் தங்கள் காதலர்களை நினைவூட்டும் விதமாகவும் காதலர் தினம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதத்திலிருந்து கொண்டாடப்பட்டு வருகின்றன. இதை ஒட்டி பலர் தங்களுடைய காலையிலிருந்தே தங்களுடைய காதலுக்கான பொருட்களை வாங்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம அதிகமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சாக்லேட், பூங்கொத்துகள், வாழ்த்து அட்டைகள், பரிசு பொருட்கள் என தங்களுக்கு விருப்பமான பொருட்களை தங்களுக்கு காதலருக்கு காதலியை வந்து ஆச்சரியப்படுத்தும் விதமாக பல்வேறு பொருட்களையும் வாங்கி கொண்டு செல்கிறார்கள். இந்த தினத்தை ஒட்டி பலர் தங்களுடைய அந்த தங்களுக்கு தேவையான காதலிக்கான பொருட்களை வாங்கி சென்று செல்கிறார்கள். இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக சைமன் என்பவர் ஒருத்தருக்கு அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா, இன்று வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினம், எந்த அளவுக்கு இந்த பொருட்களை வாங்கிட்டு இருக்கீங்க, அது இது தொடர்பான தகவல் சொல்லுங்க.
இந்த அளவுக்குனா வருஷத்துக்கு ஒரு நேரம் தான் வருது. அதனால் நான் இது வந்து என் ஒய்ஃப்க்கு தான் வாங்குறேன். I am married. அவங்களுக்காக பெருசாக எதுவும் செய்யலாம், அவங்க ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு rose கொடுத்தாலுமே போதும். இருந்தாலும் நான் ஒரு பூங்கொத்து வாங்கிட்டு போயிட்டுருக்கேன்.
இல்ல, எவ்வளவு நீங்க சொன்ன மாதிரி திருமணத்துக்கு முன்பு வந்து காதலிப்பதும் திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய மனைவியை காதலிப்பது ஒரு மிக சிறந்ததாக சொல்லப்படுகிறது. எந்த அளவுக்கு மனைவியை மனைவியை காதலிக்கிறீங்க இது இதன் மூலமா தெரிகிறது. ஏனால் ஒரு rose கொடுத்தால் கூட அவர்கள் தங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திருமணத்துக்கு அப்புறம் உள்ள லவ் தான் என்ன சொல்றது, நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பொறுத்து. அது வரைக்கும் நம்ம வேற விதமாக இருந்திருப்போம். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் நம்ம மனைவி நம்ம அம்மா அப்பாவை பார்த்துக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு கூடுதல் பொறுப்பு வரும். நம்மளை கவனிச்சுக்கிறது. அவ்வளோ வரைக்கும் நம்ம வந்து நம்ம நம்ம அம்மா கீழே வளர்ந்துருப்போம். நம்ம அம்மா நம்மளுக்கு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பண்றது. ஆனால் அதுக்கப்புறம் மனைவி நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்றதுங்கிறது காதலை இன்னும் கூட்ட தான் செய்யும். திருமணத்துக்கு முன்னாடி என்னதான் லவ் இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் வர்ற லவ் தான் ஒரு உண்மையான லவ், ரொம்ப புனிதமான லவ்னு நான் பார்க்குறேன்.
நிச்சயமாக அவர் தெரிவித்தது போலவே திருமணத்துக்கு பிறகு உள்ள காதல் என்பது ஒரு மிகப்பெரிய சிறந்த விஷயமாக கருதப்படுகின்றன. குறிப்பாக பலர் தங்களுடைய இந்த பகுதியில் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக நம்மிடம் பேசுவதற்காக ஒருத்தர். ஐயா வணக்கம் ஐயா, அந்த பிப்ரவரி போர்டீன்த் நாளே அந்த காதலர் தினம் இது எப்படி கொண்டாடிட்டு வரீங்க?
நாங்கள் கொண்டாடலை. நாங்கள் வந்து கேக் ஷாப் வச்சுருக்கோம். கேக் ஷாப்பில் பர்த்டே கேக் மாதிரி வேலண்டைன்ஸ் டேக்கும் கேக்கு நிறையா ஆர்டர் பண்ணுவாங்க. அது மாதிரி பொக்கே நிறையா ஆர்டர் பண்ணுவாங்க. அந்த பொக்கே வந்து ஆர்டருக்காக நாங்கள் திங்ஸ் வாங்க வந்திருக்கோம். எப்போ எந்த வருஷத்தை விட அந்த வருஷம் நிறையா வாங்க வந்திருக்கோம். வருஷம் வருஷம் ஆர்டர் கூடிக்கிட்டே தான் இருக்குது. இந்த வருஷமும் அந்த ஆர்டருக்காக திங்ஸ் வாங்க வந்திருக்கோம். தான் இருக்குல்ல, அந்த மாதிரி திங்ஸ் வாங்க வந்திருக்கோம்.
நிச்சயம் ஐயா, நீங்க வந்து நீங்க சொல்றது போலவே காதலர் தினத்தை விட்டு ஒவ்வொரு ஆண்டும் மிக அதிகமாக பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு எப்படி என்ன மாதிரியான விதவிதமா என்ன பண்ணிருக்கீங்க?
இந்த வருஷமும் பொக்கே பண்ணுறோம். வேறு டெடி பேரு, சாக்லேட்ஸ், அதே மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Thank you.
நேரடியாகவே பலர் தங்களுடைய தெரிவிக்கும் போதே இந்த காதலர் தினம் என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவதாகவும், இந்த காதல் தினத்தை ஒட்டி ஏற்கனவே நம்மிடம் பேசிய ஒரு நபர் கூட தங்களுடைய திருமணத்துக்கு பிறகு தனது மனைவியை மிக அதிகமாக நேசிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதுதான் காதலர் தினம் என்பது. இந்த காதலர் தினத்தை ஒட்டி இன்று காலை உள்ள thirunelveli மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதியில் உள்ள ஃபேன்சி ஸ்டோர்களில் விதவிதமான பொருட்களை தங்களுடைய காதலிக்கும் மனைவிகளுக்கும் வாங்கி செல்லக்கூடியதை நாம் நேரடியாக பார்க்கிறோம். மிக அதிகமாக அந்த பொருட்கள் என்பது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஸ்ரீதர்.
களத்திலிருந்து நேரடியாக தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.